திருத்துவ தேவன் தம்முடைய பரிசுத்த ஆளுகைக்குள்ளே நம்மை நிலைநிறுத்தும்படிக்கு அருளின சத்திய சபைக்கு நன்றி பலிகள். மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் ஆண்டு வழிநடத்துகிற சபைக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவர் கண்காணிகளை ஏற்படுத்தி ஆளுகிற சபைக்கு நன்றி. திருத்துவ தேவனுடைய சிங்காசனம் இருந்து ஆளுகை செய்கிற சபைக்கு நன்றி. ஆதாம் இழந்த ஆளுகையை பெற்றுத்தருகிற சபைக்கு நன்றி. ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்துகிற சபைக்கு நன்றி. கிறிஸ்து தலையாயிருந்து ஆளுகை செய்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி. எங்களை பூரண புருஷராக்கும்படி வார்த்தை ஆளுகின்ற தேவனுடைய வீடாகிய சபைக்கு நன்றி. பரலோக எஜமான் ஆளுகை செய்கிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. சபையில் கிறிஸ்துவின் மூலமாய் ஏற்படும் மகிமையின் ஆளுகை வெளிப்படுகிற சத்திய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. கிரீடங்களை தரிப்பிக்க ஆளுகை செய்கிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. மனுஷருக்கு வரங்களை அளித்து ஆளுகை செய்யும்படி தேவனே நீர் ஏற்படுத்தின உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. நீதியின் ராஜா உட்பிரவேசித்து ஆளுகை செய்கிற உம்முடைய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பரிசுத்த வான்கள் சீர்பொருந்த பண்ணி ஆளுகை செய்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. விசுவாசத்தினாலே கிருபையின் பிரமாணத்தை நாங்கள் அடையும்படிக்கு ஆளுகை செய்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. மாம்சம் எங்களை ஆளாதபடிக்கு தேவ அபிஷேகம் எங்களை ஆள வைத்திருக்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. எந்த மனுஷனையும் கிறிஸ்துவுக்குள்ளாக தேறினவனாக நிலைநிறுத்தி ஆளுகை செய்கிற உம்முடைய ஸ்தலமாகிய ச பரிசுத்த சபைக்கு நன்றி. கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலினாலே அநேகரை நீதிமான்களாக்கி ஆளுகை செய்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கேதுவாக கிருபை ஆளுகிற உம்முடைய ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டு ஆளுகை செய்கின்ற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதி ஆளுகிற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவிலுள்ள மீட்பை கொண்டு யாவரையும் நீதிமான்களாக்க ஆளுகை செய்கிற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. விசுவாசத்தினாலே பிரமாணத்தை நிலைநிறுத்தி ஆளுகிற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி.
ஜீவ பலியாக புத்தியுள்ள ஆராதனை ஏறெடுக்க எங்களை ஆளுகை செய்கிற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. சகல ஜாதிகளையும் இருப்புக்கோளால் ஆளுகை செய்கிற பிள்ளைகளை ஈன்றெடுத்த உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்ட தேவன் ஆளுகை செய்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதா திராட்சை தோட்டக்காரராய் இருந்து ஆளுகை செய்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. குமாரன் திராட்சை செடியாக நாட்டப்பட்டு ஆளுகை செய்கிற உம்முடைய தோட்டமாகிய சபைக்கு நன்றி. ஆவியானவருடைய பிரசன்னம் வேலியாக இருந்து ஆளுகை செய்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல ஜீவ விருட்சம் எங்களை ஆளுகை செய்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ஜீவ நதி சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு தோட்டத்தை ஆண்டு செழிப்பாக்குகின்ற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி.